Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதுரிமை மிதுன ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு மே மாத ராசி பலன். ஒவ்வொரு மாதமும் ஓடிக்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கு, வந்துகிட்டு இருக்கு. ஒரு மாதமாவது நல்லபடியாக ஏதாவது அமையுமா? ஏதாவது ஒரு திருப்பம், ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் ஏதாவது கிடைக்குதா? கண்டிப்பாக நம்ம இதை பார்க்கலாம். என்னென்னா, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக நன்மைகளை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். 4ஆம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதம். ஏன்னா 4, 10 தான் ரொம்ப அற்புதமான இடங்கள் இந்த கேது பகவான் ராகு பகவானுக்கு, இருள் கிரகங்களுக்கு. ஆக இந்த சுகஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால மனசுல எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் அதை ஒரு தெளிவான ஒரு சூழ்நிலைக்கு மாற்றுவீங்க. இருந்தாலும் சில நேரங்களில் சில குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. சில பேருக்கு இந்த உறவுகள் விஷயத்துல சில பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் இந்த பிரயாணங்களில் ரொம்ப ஆர்வமாக இருப்பீர்கள். அது வகையில் இந்த குரு பார்வையும் உங்களுக்கு இந்த கேதுவுக்கு கிடைக்கிறதுனால ஓரளவுக்கு இன்னுமே மனசுல சந்தோஷம் அதிகமாக இருக்கும். சுகஸ்தானம் நல்ல பலமாயிடுறது. அதனாலேயே பதில்னா இந்த உறவுகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பா. உற்றார் உறவினர்கள், அதேமாதிரி சொத்து சேர்க்கை சில பேருக்கு உண்டாகலாம். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களின் மூலம் சில நல்ல திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக பாக்கியஸ்தானத்தில் 8, 9 குடையாதிபதி சனீஸ்வர பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் ஓரளவுக்கு மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கு. இருந்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு வந்து பெரிய அளவில் மாற்றங்கள் இல்லை. எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஒன்றும் சரியாக அமையல சுவாமி அப்படின்னு. சில பேருக்கு அதெல்லாம் வந்து இந்த உங்களோட சுய ஜாதகமும் பார்க்கணும். ஏன்னா அதில் தசாபுக்தியெல்லாம் எந்த இதில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்க்கணும். அதனாலேயே இந்த இதெல்லாம் வந்து இந்த ராசி பலன்கிறது இந்த மாத ராசி பலன் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நிறைய பேருக்கு வந்து ஜாதகத்தை பார்த்துக்கணும், சுய ஜாதகத்தை. அந்த வகையில் இந்த பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதி சனீஸ்வர பகவான் இருக்கிறது தந்தையார் ஆதரவாக இருப்பார். தந்தையின் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி தந்தை வழி உறவுகள், மூத்த உடன்பிறப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் ராகு பகவான், ராசிநாதனும் சுகாதிபதியான புத பகவான், 6, 11 கொடையாதிபதி செவ்வாய் பகவான், இவங்க 3 பேரும் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பரபரப்பாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்களுக்கு 70, 80 வயசானாலும் கட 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 கடன்னு வேலை செய்வீங்க, போயிட்டு வருவீங்க அங்கே இங்கே இங்கேன்னு. ஆனால் உடம்ப கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரியா? ஏன்னா 10ஆம் இடத்துல ராகு பகவான் தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் பரபரப்பாக இருந்தால் தான் முன்னேற்றத்தை கொடுப்பார்.
அப்போ தொழில் வியாபாரத்தில் நீங்கள் சுணக்கமாக இருந்தால் கஷ்டம். அதேமாதிரி உத்தியோகத்துலேயும் சுணக்கமாக இருக்கக்கூடாது, எல்லா வேலைகளையும் கரெக்டாக செய்யணும். அதேமாதிரி உங்களோட ராசிநாதனும் அங்கேயே இருக்கார் 10ஆம் இடத்துல, அதுவும் அவரே தான் சுகாதிபதி. அதனால உங்களுக்கு சுகத்தை வந்து கொஞ்சம் கெடுத்து ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். எப்படி சுகம்? வேலைக்கு நீங்கள் சரியாக சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, ஏன்னா வேலை பளு கொஞ்சம் இருக்கலாம். ஆனால் வேலை பளு இருந்தால் சந்தோஷமாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஆசாமி. அதே மாதிரி பகைருண ரோகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய், அதனாலேயே நீங்கள் பரபரப்பாக இருப்பீங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அதே மாதிரி 6/5/2024 உங்கள் ராசிநாதன் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறது ஒரு திருப்பத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு பெரிய, ஏன்னா ஜீவனஸ்தானத்தில் இருக்கும்போது பரபரப்பாக இருந்தீங்க, அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் உற்சாகமான ஒரு சூழ்நிலை நிலவும். இந்த கணிதத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் அறிவுத்திறன் விருத்தியாகும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மிளிரும். 24/5/2024 இந்த புத பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்துடுறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்க செய்யும். குழந்தைகளோட கல்வி செலவு, இல்லைன்னா சுபகாரிய செலவு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு இடமாற்றம் கூட இனிமையாக இருக்கும். 31/5/2024 இந்த செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு திருப்பங்களை நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதம் முச்சூடும் அவர் ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். அதனால நீங்கள் பரபரப்பாக இருப்பீங்க. அதுக்குண்டான உயர்வுகள் உங்களுக்கு இந்த லாபஸ்தானத்துக்கு வந்தோடனே நிறைய கிடைக்கும். அடுத்தபடியாக லாபஸ்தானத்தில் சகாயாதிபதி சூரிய பகவான் மற்றும் 5, 12 குடைய அதிபதி சுக்கிர பகவான் ரெண்டு பேரும் இருக்கா. லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த 10, 11 இடம் தான் ரொம்ப விசேஷமானது. ஏன்னா ஜீவனம் இருந்தால் தான், லாபம் இருந்தால் தான் ஒரு வாழ்க்கை இனிமையாக இருக்கும். என்ன 12ஆம் இடம் நல்லா சுத்தமாக இருந்து நிறைய இதாக இருந்தாலும் இது இல்லை. ஏன்னா செலவு கண்ணாபின்னான்னு இருந்ததுன்னா என்ன, இப்போ வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறோமோ அந்த காசு வரணும், லாபம் வரணும். 10, 11 தான். இந்த 10, 11 இடத்துல நிறையா உங்களுக்கு கிரகங்கள் இருக்கிறதுனால இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். லாபஸ்தானத்தில் சகாயாதிபதி உங்களுக்கு இளைய உடன் பிறப்புகள் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதேமாதிரி மனசில் தைரியம் இருக்கும். ஒவ்வொரு காரியங்கள்லையும் துணிச்சலாக செயல்படுவீங்க. உத்தியோகத்தில் உயர்வுகள் இருக்குது. தொழில் வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி 5, 12 குடைய அதிபதி சுக்கிர பகவான் குழந்தைகளின் மூலம் மன சந்தோஷம் இருக்கும். அதேமாதிரி குழந்தைகளின் மூலம் சில செலவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். அடுத்தபடியாக 14/5/2024 இந்த சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமாக அயன சயன பகஸ்தானத்துக்கு வந்துடுறார். இந்த மாதிரி செலவு இருக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் மறுபடியும் தலை தூக்கலாம். இந்த வேலையெல்லாம் நீங்கள் தான் செய்யணும் அப்படின்னு. அப்போ அயன சயன பகஸ்தானத்தில் சூரிய பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் வேலை பளுவெல்லாம் அதிகமாக தான் இருக்கும். அடுத்தபடியாக 20/5/2024 இந்த சுக்கிர பகவானும் விரயராசிக்கு வந்து ஆட்சி அமைச்சிடுறார். அவரும் 12ஆம் இடமாகிய அயனசயன போகஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஆக 12ஆம் இடத்துல இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்கிறதுனால இந்த மாதிரி செலவுகள் அதிகமாக தான் இருக்கும். அந்த வீண் செலவுகளெல்லாம் நீங்கள் குறைச்சிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். பொறுமையாக சுபகாரிய செலவுகளுக்காக செலவு பண்ணுங்க. இல்லைன்னா ஏதாவது குழந்தைகளோட கல்வி செலவுக்காக செலவு பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் செலவுகள் எடுத்துக்கிட்டிங்கனாலே இந்த வீண் செலவு கண்டிப்பாக குறையும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களை தேடி வரும். சுக்கிர பகவான் ஆட்சி அமைச்சு இருக்கிறதுனால சந்தோஷமான செலவுகளாக தான் உங்களுக்கு வரும். அடுத்தபடியாக விரயஸ்தானத்தில் 7, 10 குடைய அதிபதி குரு பகவான் 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனாலே தூக்கம் கெட்டு போகும். இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்தார். இப்போ விரயஸ்தானத்துக்கு வந்ததுனால மோட்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துக்கு வர்றதுனால இனிமேல் உத்தியோகத்தில் நீங்கள் பரபரப்பாக இருக்கணும். ஏன்னா ஜீவனாதிபதி, அதே சமயம் வாழ்க்கை துணை களத்திராதிபதி அப்படிங்கிறதுனால நம்ம வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவ ரொம்ப அக்கறை எடுத்துக்கணும். பரபரப்பாக இருந்தால் தான் லாபம் கிடைக்கும், சுறுசுறுப்பாக இருந்தால் தான் உயர்வு கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவாலும் ஏனோதானம்னு வேலை செய்யப்படாது. மேலதிகாரிகளை அனுசரித்து போகணும். எல்லாமே கொஞ்சம் 12ஆம் இடம் அப்படிங்கிறதுனால சில மாற்றங்களை அவர் கொடுக்கலாம். அப்படிங்கிறதுனால அந்த மாற்றங்கள் உங்களுக்கு இனிய மாற்றங்களாக இருந்தால் நல்லது, ஏமாற்றமான ஒரு மாற்றமாக இருக்கக்கூடாது. அதனால தான் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இருந்தாலும் பார்வை பலம்ங்கும்போது உங்கள் சுகஸ்தானத்தில் ஒரு பார்வை விழறதுனால சுகத்துக்கு குறைவில்லை, ஏதோ ஓடிக்கிட்டு இருக்குமா, ஒரு மனசில் சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும், உறவுகள் அனுகூலமாக இருப்பா. அடுத்தபடியாக 7ஆம் பார்வையை பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்கறதுனால தைரியம் அதிகமாக இருக்கும். அதாவது உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் நீங்கள் எப்படி முறியடிக்கணுங்கிற ஒரு திட்டம் உங்களுக்கு கிடைக்கும். அதை செயல்படுத்தி உத்தியோகத்தில் ஒரு ஸ்டாண்ட் பண்ணுவீங்க. அடுத்தபடியாக 8ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால உங்களோட அவமானங்கள் குறையும், வருத்தங்கள் குறையும், வம்பு வழக்குகள் குறையும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். இந்த மாதம் ஓரளவுக்கு நல்லபடியாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. எப்பப்போ போகணும்? தினந்தோறும் போகிறது நல்லது. அது எல்லாருக்கும் வந்து ஒர்க் அவுட் ஆகாது, எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு நாள் போல் ஒரு நாளைக்கு இருக்காது. அது அந்த வகையில் புதன்கிழமை சனிக்கிழமை போகிறது ரொம்ப விசேஷம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளையும் தாயாரையும் துளசி மாலை கொண்டு சேவிச்சுட்டு வாங்கோ. அப்படியே ஆண்டாள் சன்னதி இருக்கும், ஆண்டாள் சன்னதி பார்த்துட்டு வாங்கோ, சேவிச்சுட்டு வாங்கோ. ஆஞ்சநேய சுவாமி, கருடாழ்வார் எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. சரியா? அடுத்தபடியாக குரு பகவானை, நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை நல்லா கவனிச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து தட்சிணாமூர்த்திக்கு பண்ணலாமான்னு கேட்குறீங்க. தட்சிணாமூர்த்திங்கிறது சிவனோட அம்சம்.
அதாவது அவர் வந்து ஞான குரு, குரு தான். குருங்கிறவர் எல்லாருமே குரு மகான்கள் தான். ஷிரடி பாபா குரு தான், எல்லாருமே குரு தான். ஆனால் இந்த இடத்துல கிரகங்கள் அப்படின்னு வரும்போது இந்த குரு பகவான் பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் ஆடை அணிந்து நவ கிரகங்களில் அவர் இருப்பார். அந்த நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த செலவுகள்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், நல்ல செலவுகளாக வந்து சேரும். அடுத்தபடியாக முடிஞ்சால் ஒரு தடவை திருத்தணி போயிட்டு வாங்கோ, ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முடியாத பட்சத்தில் திருத்தணி முருகப்பெருமான, எல்லா முருகப்பெருமானும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசித்தம். திருத்தணியில் அப்படிங்கும்போது திருத்தணியில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன அமைதியோட வள்ளி தேவ சமேத முருகப்பெருமான் அங்கே இருக்கார். எல்லா பிரச்சனைகளையும் தீர்ந்து எல்லா கோபம் எல்லாமே முடிஞ்சு அவர் வந்து திருத்தணிகளை அமைதியாக இருக்கார். திருத்தணி கை, அதாவது அந்த கோபம் தணிந்து ஒரு உற்சாகமாக இருக்கக்கூடியவர் அந்த இடத்துல திருத்தணி முருகப்பெருமான். அதனால் திருத்தணி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த மாதம் ஒரு முறையாவது நீங்கள் போயிட்டு வாங்கோ. முடியாத பட்சத்தில் திருத்தணி முருகப்பெருமானை மனசார தியானம் பண்ணி வழிபாடு பண்ணுங்கோ. ஆக இந்த சிறு சிறு பரிகாரங்களின் மூலம் மிதுனராசிக்காரர்களுக்கு 2024ஆம் ஆண்டு மே மாதம் ஒரு முன்னேற்றமான ஏற்றம் தரும் மாதமாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.